Cook with Comali season 5 நிகழ்ச்சியில manimegalai மற்றும் priyanka அவங்களுக்கு ஏற்பட்ட மோதல் காரணமா manimegalai அவங்க வந்துட்டு இப்போ அந்த ஷோவை விட்டே விலகி இருக்கிற விஷயம்தான் பெரும் சர்ச்சையாகி இருக்கிறது மட்டும் இல்லாம சின்ன திரையிலையும் பாலிடிக்ஸ் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் இந்த விஷயம் வந்துட்டு பேரதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. இதற்கு priyanka அவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் வராம இருந்த நிலையில priyanka அவங்க வந்துட்டு இப்போ முதல் முறையா ரொம்பவே கோபமா அவங்க பதிலளிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி உண்மையான விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. manimegalai அவங்க வந்துட்டு தன்னை ஒழுங்காவே வேலை பார்க்க விட மாட்டாங்க அப்படின்னும், தன்னை பத்தி ரொம்ப தரைக்குறைவா பேசுறதாகவும், தனக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஷோவை விட்டு விலகி இருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு இப்போ priyanka அவங்க இப்போ ரொம்பவே கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. priyanka அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையாவே என்ன நடந்துச்சுன்னு அப்படிங்கறதே தெரியாம பலரும் என்னை பத்தி தப்பா பேசுறதுக்கு யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியானது எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்குன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிற விஷயங்களும் ஒரு ஒருத்தரும் செய்யற நகைச்சுவையான விஷயங்களும் தான் மக்களால ரசிக்கப்பட்டு இந்த ஷோவை எல்லாரையுமே விரும்பி பார்க்க வைக்குது. அதனுடைய அடிப்படையில தான் தான் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுல இருந்து ஒவ்வொரு எபிசோட்லையும் தன்னால முடிஞ்ச நகைச்சுவைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தான் மனசார இது வரைக்கும் இவங்களுடைய மனசை நோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எதுவும் செஞ்சது இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. தான் நகைச்சுவையா சொன்ன சில விஷயங்களை இவ்வளவு பெருசா எடுத்துக்கிட்டா நான் என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. விஜய் டிவில தன்னுடைய இத்தனை வருஷத்துல தான் எவ்வளவோ நிகழ்ச்சியில கலந்துகிட்டதாகவும் தன்னை பத்தி இதுவரைக்கும் யாருமே எந்த ஒரு சின்ன குறை கூட சொன்னது இல்லை அப்படின்னும், இப்போ இவங்க என்னை இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் ஏதோ ஒரு ஈகோ ப்ராப்ளம் அப்படின்னும், என்னுடைய வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல போல அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. தான் அமைதியா இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு முன்னாடி அவங்க சொன்ன விஷயங்கள் எதுவும் உண்மையாகிறாது அப்படிங்கிற மாதிரியும் தான் மேல அவங்க தப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறதா priyanka அவங்க இதை பத்தி தெளிவா விளக்கியிருக்காங்க. மேலும் இது எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி priyanka அவங்க வந்துட்டு ரொம்பவே மனம் வெதும்பி இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க. மேலும் குக் வித் கோமாளி ரசிகர்கள்ல இருந்து manimegalai ரசிகர்கள் எல்லாருமே priyanka அவங்கள பயங்கரமா திட்டிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் தனக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. லாஸ்ட் எபிசோட்ல உண்மையாவே என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பலரும் பலவிதமான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி பேசி இந்த விஷயம் வந்துட்டு இப்ப பெரும் சர்ச்சையாக்கி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.